அனைவருக்கும் வணக்கம். சரக்கு மற்றும் சேவை வரி gst நூற்றி ஒன்றாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வந்திருப்பாங்க. அரசியலமைப்பு சரத்து இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ ஜிஎஸ்டியை கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தமாகும் இது. Goods and service act G S T கூட விரிவாக்கம். இதற்கான சட்டம் எப்போ போட்டாங்கன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்டிருப்பாங்க. பட் நடைமுறைக்கு வந்தது ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்படியே ஒன் செவன் ஒன் செவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. ஒரு முனை வரி, சிங்கிள் பாயிண்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய நோக்கம் என்னென்னா one nation one market one tax. இதனுடைய பர்சன்டேஜஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா zero, five, twelve, eighteen, twenty eight. இதில் இந்த எயிட்டீன் டுவெண்ட்டி எயிட் ரெண்டையும் எடுக்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது கரண்ட் அஃபேர்ஸ், நம்ம இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஃப்ரான்ஸ் முதன் முதல்ல ஜிஎஸ்டியை நடைமுறைக்கு கொண்டு வந்த நாடு. நேரடி வரினா என்ன, மறைமுக வரினா என்ன, இது வந்துட்டு டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க, இல்லைனா பொறுத்துக்களையும் கேட்பாங்க. வருமான வரி, நிறுவன வரி, சொத்து வரி, இதெல்லாமே நேரடி வரிகள். ஸ்டாம்ப் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்க வரிகள், gst இதெல்லாமே மறைமுக வரிகள். வரி வகைகள் மூன்று வகையான வரி வகை இருக்குது. வளர்வீத வரி, விகித வரி, தேய்வு வீத வரி. ஃபஸ்ட்டு வளர்வீத வரியில் வருமானம் அதிகமாக இருந்துச்சுன்னா வரியும் அதிகமாகும். எடுத்துக்காட்டு வருமான வரி. விகிதம், விகித வரியில் பார்த்தோம்னா வருமானம் அதிகமாக இருக்கும், வரி குறையும், அது நிறுவன வரி. தேய்வு வீதத்தில் வருமானம் அதிகமாக இருந்துச்சுன்னா வரி ஈக்குவலாகவே இருக்கும், அது விற்பனை வரி. எடுத்துக்காட்டு. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.